Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் எதை பற்றி கொடுத்துருக்கேன் அப்படின்னாக்கா, பாவங்களை போக்கும் மகா சிவராத்திரி, மகா சிவராத்திரி உருவான கதை, மகா சிவராத்திரி விரத பலன் மற்றும் மகா சிவராத்திரி நன்னாளில் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம், இதை பற்றின வீடியோ பதிவு தான் இது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது புரியும். வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்கும், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாவங்களை போக்கும் மகா சிவராத்திரி. சிவபெருமானை பூஜை செய்வது மோட்சத்தை வழங்கும் என்பது ஐதீகம். சதுர்த்தசி திதியில் வரும் சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்று வழிபடுகிறோம். சக்தியை வழிபட நவராத்திரி என்னும் 9 இரவுகள் இருப்பது போல் சிவபெருமானை வழிபாடு செய்ய மகா சிவராத்திரி என்னும் ஒரு நாள் முக்கியமானதாக இருக்கிறது. இந்த நாளில் மாலை 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரையான 4 ஜாம வேளைகளிலும் சிவபெருமானை பூஜை செய்வது மோட்சத்தை வழங்கும் என்பது ஐதீகம். மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை முதல் கால பூஜை, இரவு 9 மணி முதல் இரவு 12 மணி வரை இரண்டாவது கால பூஜை, இரவு 12 மணி முதல் அதிகாலை 4 மணி வரை மூன்றாம் கால பூஜை, அதிகாலை 4:30 மணி முதல் காலை 6 மணி வரை நான்காம் கால பூஜை. இதில் இரவு 11:30 மணி முதல் நள்ளிரவு 1 மணி வரை லிங்கோத்பவ காலமாகும். இதை ஞாபகப்படுத்தும் விதமாக சிவாலயங்களில் கர்ப்ப கிரக கோஷ்டத்தில் லிங்கோத்பவ மூர்த்தி காட்சி தருவதை பார்க்க முடியும். அதாவது சிவாலயத்தில் நம்ம சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு பிரதட்சணம் வருவோம் இல்லைங்களா? அவருடைய பிரகாரத்தை கர்ப்ப கிரகத்தை சுற்றி வரும்போது அவருக்கு பின்புறத்தில் லிங்கோத்பவர் காட்சி தருவார். அதை தான் சொல்கிறோம். சிவராத்திரியை 5 வகையாக சொல்வார்கள்.
அது நித்திய சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, மாத சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி. மாசி மாதம் சதுர்த்தசி திதியில் வரும் சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்று வழிபடுகிறோம்.
தேய்பிறை.
அன்றைய தினம் முழுவதும் எதுவும் சாப்பிடாமல் இருந்து மாலை முதல் மறுநாள் காலை வரை 4 யாமங்களிலும் ஸ்ரீ ருத்ர மகா மந்திரங்களை சொல்லி 11 வகையான திரவியங்களால் சிவபெருமானை அபிஷேகம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை கொடுக்குங்க. அதில் வாசனை தைலம், பஞ்சகவ்யம், பஞ்சாமிர்தம், நெய், பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, பழரசம், இளநீர், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்துவிட்டு பின்னர் சுத்தமான நீர் கொண்டு அல்லது விபூதி கொண்டு அபிஷேகம் செய்யப்படும். இது எல்லாமே சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறதுக்கு உண்டான ஒரு முக்கியமான பொருட்கள். இதில் கரும்பு சாறு, இளநீர் கொண்டு சந்தனம், பன்னீர் இதெல்லாம் கொண்டு நம்ம அபிஷேகம் பண்ணினோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய பிணிகள், உடல் பிணி நீங்கும், கடன் பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடலாம். அடுத்தபடியாக மகா சிவராத்திரி பிறந்த கதையை பற்றி நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு கதையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு கிருதயுகத்தில் இந்திரன் தனது ஐராவதம் என்னும் யானை மீது ஏறி வந்து கொண்டிருந்தான். அப்போது துர்வாச முனிவர் தனக்கு மகாலட்சுமி அளித்த மாலையை இந்திரனுக்கு கொடுத்தார். அதை இந்திரன் தன் கையால் வாங்காமல் தன் வாகனமாகிய ஐராவதத்தை வாங்க சொல்ல யானையோ அந்த மாலையை அலட்சியமாக வாங்கி தன் காலில் போட்டு மிதித்தது. இதனால் கோபமடைந்த துர்வாச முனிவர் இந்திரன் தன் செல்வத்தை இழந்து போவான் என்று சபித்தார். அதன்படி செல்வத்தை இழந்து போன இந்திரன் பிரம்மதேவனிடம் சென்று முறையிட்டு இழந்த செல்வத்தை பெற முயற்சித்தான். இந்திரன் பூஜித்த காலமே மகா சிவராத்திரி அப்படின்னு ஒரு கதை இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்னொரு கதையும் இருக்குங்க. அசுரர்கள் இறந்துவிட்டால் அவர்களுக்கு குருவாக இருக்கக்கூடிய சுக்கராச்சாரியார் தனக்கு தெரிந்த மிருத்த சஞ்சீவனி மந்திரத்தால் அவர்களை பிழைக்க வைத்து விடுவார். எனவே தேவர்கள் தாங்களும் இறக்காமல் இருக்க ஏதாவது வழி உண்டா என்று பிரம்மாவிடம் கேட்டனர். அதற்காக பாற்கடல் உள்ளிருக்கும் அமிர்தத்தை எடுக்க யோசனை கூறப்பட்டது. அதன்படி தேவர்கள் மந்தாரமலையை மத்தாக்கியும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு பாற்கடலை கடைய முற்பட்டனர். ஆனால் தேவர்களால் பாற்கடலை கடைய முடியவில்லை. எனவே துணைக்கு அசுரர்களையும் அழைத்தனர். அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து திருப்பாற்கடலை கடைவதாகவும் கிடைக்கும் அமிர்தத்தை பகிர்ந்து கொள்வதாகவும் முடிவு செய்யப்பட்டது. வாசுகி பாம்பின் தலைப்பகுதியை அசுரர்களும் வால் பகுதியை தேவர்களும் பிடித்து மந்தார மலையை கொண்டு பாற்கடலை கடையத் தொடங்கினர். அப்பொழுது பாற்கடலில் உள்ளிருந்து காமதேனு, கற்பகத்தரு, ஐராவதம், கவுஸ்துபம் என்ற மணி, லக்ஷ்மி தேவி, சந்திரன் போன்றோர் வெளிவர ஆரம்பித்தனர். ஆனால் இவற்றிற்கெல்லாம் முன்பாக ஆலகாலம் என்ற விஷம் வெளிப்பட்டது. இதன் சக்தியால் அனைத்து உலகங்களும் வெப்பத்தில் தகித்தன. இதை கண்டு பார்வதி தேவி பரமேஸ்வரனிடம் முறையிட்டார். உடனே பரமேஸ்வரன் அந்த ஆலகால விஷத்தை எடுத்து உண்டார். உலகத்தையே காத்தருளும் சிவனை ஆலகால விஷம் என்ன செய்ய முடியும்? ஆனாலும் மயங்கி சரிவது போல் தோற்றம் கொண்டார் நீலகண்டர். இதை கண்ட தேவர்கள் பயந்து, சுவாமி, தாங்கள் கண் விழித்து எங்களை காக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தனர். தேவர்கள் அவ்வாறு சிவபெருமானை பூஜித்த காலமே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு விதமான கதை. இப்போ மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னாக்கா அதுக்கு என்ன மாதிரியான ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு கதை இருக்குதுங்க. அதையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். முன்னொரு காலத்தில் சமய வேதங்கள் நன்றாக கற்ற ஒரு அந்தணர் அவர் இல்லத்தில் கிளிகள் வளர்த்து வந்தார். கூண்டில் அடைத்து கிளி வளர்த்த தோஷத்தாலும் அதன் மேல் உள்ள பற்றாலும் இறக்கும் பொழுது கிளிகளின் நினைவாகவே இறந்தார். மறுஜென்மத்தில் அவர் வேடனாக பிறந்து காட்டில் வேட்டையாடி தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தார். ஒரு முறை காட்டில் வேட்டையாட சென்றபோது வேடனுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. எனவே விலங்குகளை தேடி நீண்ட தூரம் காட்டிற்குள் சென்று விட்டான். இருள் சூழும் நேரம் ஆகிவிட்டதால் காட்டை விட்டு வெளியேற முடியவில்லை. அப்போது தாகம் எடுக்க வில் அம்புகளை தரையில் வைத்துவிட்டு ஒரு குளத்தில் தண்ணீர் குடிக்க இறங்கினான். அந்த வேளையில் வேடனை தாக்க ஒரு புலி பாய்ந்து வந்தது. இதனால் பதறிப்போன வேடன் வில் அம்புகளை எடுக்க முடியாமல் அவசரமாக ஓடி பக்கத்தில் இருந்த மரத்தின் மேல் ஏறி அமர்ந்து கொண்டான். இரவு முழுவதும் புலி அந்த மரத்தை சுற்றி வந்தது. வேடனுக்கு கை காலெல்லாம் நடுக்கமாக இருந்தது. பசியால் தலை சுற்றியது. எதுவும் சாப்பிடாமல் இரவு முழுவதும் அந்த மரத்தின் கிளைகளை பற்றியபடியே இருந்தான். மறுநாள் பொழுது விடிந்ததும் கீழே பார்த்தபோது புலி அங்கே இல்லை. இதையடுத்து வேடன் கீழே இறங்கி வந்தான். பல ஆண்டுகள் வாழ்ந்த அந்த வேடன் வயது முதிர்ச்சியால் இறந்து போனான். அந்த வேடனின் ஆன்மா யமலோகம் சென்றது. அங்கே யமனிடம் இந்த வேடனின் வாழ்வில் பாவங்கள் எதுவும் இல்லை என்று சித்திரகுப்தன் கூறினார்.
தன் வாழ்நாளில் பல மிருகங்களை வேட்டையாடிய வேடனின் பாவ கணக்கில் எதுவும் இல்லை என்றது யமதர்மனுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. வேடன் என்ன புண்ணியம் செய்தான் என்ன என்று பார்க்க சொன்னார் யமதர்மன். முன்பு புலிக்கு பயந்து வேடன் ஏறி அமர்ந்தது வில்வ மரத்தில் தான். அன்றைய தினம் மகா சிவராத்திரி. பயத்தில் கைகள் நடுங்க கிளைகளை பற்றி இருந்ததால் அந்த நடுக்கத்தில் வில்வ இலைகள் உதிர்ந்து கீழே விழுந்தன. வில்வ இலைகள் விழுந்த இடத்தில் ஒரு பழமையான சிவலிங்கம் மண்ணில் புதைந்திருந்தது. அந்த சிவலிங்கத்தின் மீது வில்வ இலைகள் விழுந்தன. மகா சிவராத்திரி அன்று சாப்பிடாமல் வில்வ இலைகளால் சிவலிங்கத்தை அர்ச்சனை செய்த புண்ணியம் வேடனுக்கு கிடைத்தது அப்படின்ட்டு யமதர்மன் கிட்ட சித்திரகுப்தன் சொன்னாராம். வாழ்நாள் முழுவதும் செய்த பாவங்களை கூட போக்கும் தன்மை கொண்டது மகா சிவராத்திரி. அன்றைய தினம் ஒரே ஒரு வில்வ இலையாவது நம்ம சிவபெருமானுக்கு அர்ச்சனையில் சேர்த்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது இந்நாள் வரைக்கும் எல்லோராலும் நம்பப்படுகிற ஒரு விஷயம். மகா சிவராத்திரி அன்று உபவாசம் இருத்தல், அதாவது சாப்பிடாமல் இருக்கிறது, பூஜை செய்கிறது, தூங்காமல் இருக்கிறது ஆகியவை ரொம்ப முக்கியமானது. சிவராத்திரி அன்று உணவு தவிர்க்க முடியாதவர்கள் பால், பழம், வேக வைத்த பொருட்களை சாப்பிட்டு உபவாசம் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பால், பழம் எடுத்துக்கலாம், அதில் வந்து எந்த தவறும் இல்லை. தண்ணீர் குடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பகலிலும் இரவிலும் தூங்காமல் இருப்பது தான் புண்ணியத்தை தரும். சிவலிங்கத்தை பூஜிப்பது, சுவாமியை சிவாலயம் சென்று தரிசிப்பது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வர 8ஆம் தேதி, நாளைக்கு 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு தொடங்கி 9ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி வரை சிவராத்திரி தினம். அன்றைய தினம் இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை தரிசனம் செய்கிறது அப்படிங்கிறது, அவருடைய திருநாமத்தை உச்சரிக்கிறது, சிவமந்திரத்தை சொல்கிறது அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்லேயும் சரி, விரதம் இருக்கிறவங்க சிவாலயத்துலேயும் சரி, அங்கே போயிட்டு அவருக்கு நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்களை வாங்கி கொடுத்தாலுமே மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும். இதில் முக்கியமான ஒரு பொருள் வில்வ இலை. வில்வ இலையும் நம்ம சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்கு வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மகா சிவராத்திரியில் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நான் அதை வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்லையும் காட்டுறேன், நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அரிதிலும் அரிதான அனைவரும் ஜபிக்க வேண்டிய மோட்சத்தை தரும் சிவ பஞ்சாட்சர மகா மந்திரம் ஓம் நம சிவாய. இந்த மந்திரத்தை நம் சக்திக்கேற்ப 108 முறையோ 1008 முறையோ நீங்கள் மகா சிவராத்திரி அன்னைக்கு ஜபிக்கலாம். சக்தி பஞ்சாட்சரி மந்திரம் ஓம் ஹ்ரீம் நம சிவாய, இதனையும் தங்களின் சக்திக்கேற்ப ஜபிக்கலாம். அடுத்தபடியாக ஸ்ரீ குரு தாரக பஞ்சாட்சரி மந்திரம் அது என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓம் ஓங்காராய நம சிவாய, ஓம் நாகாராய நம சிவாய, ஓம் மகாராய நமச்சிவாய, ஓம் சிஹாராய நமச்சிவாய, ஓம் வகாராய நமச்சிவாய, ஓம் யஹாராய நமச்சிவாய, ஓம் நம ஸ்ரீ குருதேவாய பரம புருஷாய சர்வதேவதா வசீகராய சர்வாரிஷ்ட விநாசாய சர்வ துர்மந்திர சேதனாய திரைலோக்கியம் வசமானய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லலாங்க. ரொம்ப ரொம்ப நமக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு படிக்கிறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னாக்கா ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை நீங்கள் கண் முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது சொல்லுங்கள். அது மாதிரி அந்த 11:30லேருந்து 1 மணி வரைக்கும் லிங்கோத்பவ காலம் இருக்குது இல்லைங்களா? அந்த லிங்கோத்பவ காலத்தில் தான் பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட காலம். அந்த நேரத்தில் தம்பதியர் ஒற்றுமைக்காகவும் பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வதற்காகவும் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் இருக்குது. அது என்னன்னா, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க, நிச்சயமாக கணவர் மனைவி ஒற்றுமை மேம்படும். இது அவ்வளவு அற்புதமான ஒரு மந்திரம். இந்த நேரத்தில் தம்பதியராக போயிட்டு சிவபெருமானை தரிசனம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அவ்வளோதாங்க, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்குது, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.